வணக்கம் நேயர்களே, உங்கள் விருப்பம் என்ற நிகழ்வினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினமும் நாராயண்பேட்டிய பகுதியிலே அமைய பெற்றிருக்கின்ற இந்த போக்குவரத்து தரிப்பிடத்தில் போக்குவரத்து நடத்துனர்கள் மற்றும் பயணிகளிடமிருந்துதான் இன்றைய நமது நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. கடந்த காலங்களிலே பல மனிதர்கள் பல இடங்கள் பற்றி உங்களுக்கு காட்டியிருந்தோம். எங்களோட கிஷோ என்ற ஒரு பேருந்து நடத்துனர் தான் இணைந்து கொண்டிருக்கின்றார். அவர் இந்த பேருந்தில் வந்து எவ்வளவு காலமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார், அவர் இவ்வளவு நாட்களாக அனுபவித்த சவால்கள் பற்றி அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
வணக்கம்.
எட்டு வருஷம் எப்படியான அனுபவங்கள் எடுத்துக்கொண்டீங்க?
போனால் எல்லா அனுபவமும் பட்டாச்சு. பிரச்சனை, ஆக்களோட பிரச்சனை, சல்லி கொடுக்காம போகிற பிரச்சனை, அவங்களோட சல்லி கேட்காம சல்லி ஒளிஞ்சு போகிறவங்களும் இருக்காங்களே, டயர் காற்று போயிடும், இந்த மழை வந்து ஆளுகள் ரோட்டுக்கு வர மாட்டாங்க. சரியான நிறைய பிரச்சனைகள் சந்திச்சு தான் செய்யணும். டக்குன்னு கிடைச்சி சல்லி கையில் கிடைக்காது, கஷ்டப்படணும். கத்தி தொண்டை தள்ளிகளுக்கே கத்தணும். கத்துனா தான் அந்த ஒரு தொழில் எல்லாம் கிடைக்கும். சத்தம் போட்டு எடுக்கணும். எனக்கு மூணு நிமிஷம் எடுத்ததுக்கு ரேஸ் போகணும். பின்னுக்குள்ளே பஸ் வேறு வருவான், விரட்டிக்கிட்டு வருவாங்க, பின்னுக்குள்ளே ஏசுவாங்க. த கொஞ்சம் லேட்டில் லேட் ஆகி போனால் ஆக்கள் சொல்லுவாங்க, நான் ஒப்பீஸ் டைம் நான் ஒப்பீஸுக்கு போகணும்பாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது நிறையா.
நீங்க அங்க இருந்து இங்க வந்து வேலை செய்யறதுக்குரிய காரணம் என்ன? அங்க
ஏன்னா அங்கே வந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி இப்போ பத்தாது எங்களுக்கு. இங்கே வந்து நாங்கள் ஐயாயிரம் ஆறாயிரம் சம்பளம் எடுக்கிறோம். அதனால தான் இங்கே வந்து நான் வேலை நான் தங்கியிருக்கோம் மேலே அங்கே நாகோல ரோட்டில்.
நீங்க எங்க தங்கி இருக்கிறீங்க? சரி, இப்ப வந்து நீங்க சொன்னீங்க பயணிகள் வந்து அந்த போக்குவரத்து செய்யும் போது வந்து பணங்கள் கொடுக்கறது இல்லைன்னு சொன்னீங்க. அதுக்குரிய நீங்க எடுத்தீங்களா?
எடுக்கிறேன்னு கேட்டால் நம்ம அதெல்லாம் ரொம்ப முப்பது முப்பது ரூபாய்க்கே பெரிய பிரச்சனையில போட்டுக்க இயலாது. நம்ம தொழில் ஒருத்த ஒருத்தவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் மற்றவங்களும் இறங்கி போயிடுவாங்க. அதனால் சண்டை போக்க மக்களை கொஞ்சம் நல்லா ஆதரித்து வச்சுக்கிட்டா தான் இன்னொரு நாளைக்கு ஏறுவாங்க. அவ்வளோதான். வேறு
சரி, இந்த போகும்போது வந்து இந்த டயர் எல்லாம் வந்து சில வேளை காத்து போகும்.
காற்று போனால் இந்த இப்போ கூட காற்று போயிருச்சு.
அதுக்கு என்ன செய்வீங்க இடையில போகும்போது பயணிகள்?
டக்குனு காற்று போயிருச்சுன்னா பயணிகளை வேறு பஸ்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பிடுவோம், சல்லி கொடுத்து அனுப்பிடுவோம். நாங்கள் வேலை ஏன்னா எங்கேனாலும் அவங்க ஜோ ஜொப் கட்டு போகக்கூடாது, தொழில் போகிறவங்க இருப்பாங்க தானே. அதனால் வேறு பஸ்ஸுக்கு அனுப்பிவிட்டு நான் மாற்றிக்கிட்டு திரும்ப வந்துடுவோம். நாங்கள்
சரி, வெட்டிங் பண்ணிட்டீங்களா நீங்க? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? அவங்கள வந்து நிறைய மிஸ் பண்ணுவீங்க தானே உங்களோட குடும்பத்தை அங்க இருந்து வந்து இங்க?
மிஸ் பண்ண மாதம் ஒருக்கா போவேன், இல்லாட்டி அந்திக்கு வீடியோ கால் இருக்குது.
லீவ் எல்லாம் இருக்கா உங்களுக்கு?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்று லீவ் இருக்குது, அந்த டைமில் போவோம்.
வைஃப்ர சாப்பாட்டுல வந்து எந்த சாப்பாடை வந்து நீங்க விரும்பி சாப்பிடு இப்ப நிறைய மிஸ் பண்ணுவீங்களா?
மீன்
வேணா. சரி, இப்ப நிகழ்ச்சி மூலமாக ஒரு பாட்டு உங்களுக்கு டெடிகேட் பண்ணணும்னு சொன்னா என்ன பாட்டு கேட்பீங்க?
அஜித் படத்துலேருந்து உன்னை பார்த்த பின்பு தான் அந்த அந்த படம்.
சந்திக்கக்கூடிய சவால்களாக இருக்கட்டும், தடங்கல்களாக இருக்கட்டும், அனுபவ ரீதியாக பகிர்ந்திருந்தார். இப்ப அவர் கேட்ட பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். பாடலை தொடர்ந்து நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக வந்து இந்த நூற்று மூன்று பேருந்து வந்து நாராயண்பட்டிய மற்றும் கோட்டைக்கு செல்லும் காணப்படுகின்றது. இந்த பேருந்து பயணம் செய்யக்கூடிய ஒருவர் தான் வந்து எங்களுடைய இணைந்து கொண்டார்.
என் பேர் வெங்கடேஸ்வரி.
நீங்க வந்து நாராயண்பட்டியிலிருந்து கோட்டை பஸ்ல இருந்தீங்க. இங்கே இங்கிருந்து அங்க பயணம் செய்வதற்கான காரணம் என்ன? நீங்க எங்க இருந்து வாரீங்க?
நான் வத்தளையிலேருந்து வரேன். இந்த மகனுக்கு கண் செக் பண்ணுறதுக்காக அந்த இது ஸ்கூல் ஐ இதுக்கு வந்தேன். வந்துட்டு இப்போ போகிற பையனை வீட்டுக்கு.
ஒரு தாயின்ற ரீதியில வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு என்னென்ன சாப்பாடை விரும்பி சமைச்சு கொடுப்பீங்க? அவங்க கேட்குற சாப்பாடா இருக்கலாம், நீங்க விரும்பி சமைக்கிறது இருக்கலாம், அது சம்பந்தமா பகிர்ந்து.
நாங்கள் வீட்டில் நல்ல இது சத்தான சாப்பாடு தான் சாப்பிட கொடுக்குறது. என்ன எனக்கு மகன் கொஞ்சம் சுகம் இல்லாதவனால ஒரு உடனடியாக சத்தான சாப்பாடு தான் கொடுக்குறது.
ஒரு பெண்ணுண்டா தான் குடும்பத்துக்கு ஒரு பொறுப்புணர்ச்சியா இருக்கணும்னு சொல்லுவாங்க, அது பற்றி உங்களோட கருத்து என்ன?
வாழ்க்கையில் சம்பவம்னா எனக்கு மகன் வந்து கொஞ்சம் சுகமே, அவர் வந்து ஒரு கிட்னி உள்ளவர், எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அவர் மிச்ச நாளைக்கு பிறகு கிடைச்சனால நாங்கள் சந் அவரை வந்து க இதாக பாவத்தை நாங்கள் செல்லமாக வளர்த்துட்டோம். இப்போ அவருக்கு இருக்கிற ப்ராப்ளம்னால நாங்கள் பயத்தில் அவருக்கு தேவையான நல்ல முக்கியமான சத்தான சாப்பாடுங்களை சாப்பிட கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. இதுக்கு வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துட்டு வாரீங்களா?
ஓ, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டலில்.
அடுத்ததாக வந்து இப்ப வந்து தேர்தல் நெருங்கிட்டு இல்லையா, அந்த பொருளாதார விலையேற்றங்கள் வந்து அதிகமாக காணப்படுகின்றது. இப்ப வந்து தேர்தலில் வந்து உங்களுக்கு யாரு ஜனாதிபதியா வருவான்னு நினைக்கிறீங்க? அது பற்றி உங்களோட கருத்து சொல்லுவாங்க.
வாசி அதிகம்தான், ரொம்ப கஷ்டத்துல தான் நாங்கள் வாழ்க்கை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா சாமான்கள் விலை கூடுது, சம்பளங்கள் குறையுது. அப்போ அதுக்கு கேட்ட தாங்க அன்னைக்கு தான் நாங்கள் செலவழிச்சுக்கிட்டு வாழ்க்கை கொண்டு போகிறோம்.
சரி, ஓகே. இப்படிப்பட்ட கருத்துக்களை எடுத்துரைத்தீங்க. இப்ப வந்து உங்களுக்கு நிகழ்ச்சி மூலமாக ஒரு பாடலை டெடிகேட் பண்ணணும் இருந்தா உங்களுக்கு விருப்பத்துக்குரிய பாடல் நிகழ்ச்சி மூலமாக என்ன கேட்பீங்க?
தம்பிக்கிட்ட கேளுங்க, தம்பிக்கு விருப்பமான.
ஆ சரி, பேர் என்ன உங்களோட?
சபரிமலை கேக் நைன்
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? விடுமுறை டைம்ல நீங்க வீட்டுல என்ன செய்வீங்க?
டிவி.
டிவி பார்ப்பீங்க. ஓகே, சரி. கிளாஸ்ல எத்தனையாம் ஆளா வருவீங்க?
சாதாரண ஒரு இது அப்படித்தான் வருவாரு. அவர் கொஞ்சம் ஸ்கூல் வீக்கான ஆள் தானே.
உங்க ஃப்ரெண்ட் யாரு ஸ்கூல்ல?
சொல்லுங்க லுக்ஷான்.
அம்மா சமைக்கிற சாப்பாடுல உங்களுக்கு எந்த சாப்பாடு பிடிக்கும்? பரோட்டாவா? சரி, ஓகே. இப்ப நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு ஒரு பாட்டு கொடுக்கணும்னு சொன்னா உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு, என்ன பாட்டை வந்து நீங்க விரும்பி கேட்பீங்க? நடிகை என்ற ரீதியில வந்து உங்களுக்கு தமிழ்நாடு பிடிக்குமா? சரி, அந்த தமிழ்நாடு படத்துல இருந்து ஒரு பாட்டு சொல்லுங்க. நாங்க
நானும் காவாலையா காவாலை.
பாடலை தொடர்ந்து நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். மக்களோடு மக்களாக இந்த சந்தர்ப்பத்தில் வந்து கதைத்துக் கொண்டிருக்கும் வேளையில் வந்து எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார்.
வணக்கம், என் பேர் பிரமிளா சந்திர.
சரி, எங்க இருந்து வாரீங்க? இந்த நோக்கத்துக்காக வந்து நீங்க இந்த சைட் போய் கொண்டிருக்கீங்க?
நடந்து வரேன். என்னோட பாபாவோட ஐ கிளினிக்காக வந்திருக்கிறேன்.
காலமாக நீங்க ட்ரீட்மெண்ட் செய்துட்டு
நான் ஒரு ஃபைவ் இயர்ஸாக என்னோட பெரியவருக்கு வரேன். இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்தாக சின்னவருக்கு வரேன்.
உங்களுக்கு அங்கிருந்து இங்க வரும்போது நிறைய அசௌகரியங்களை எதிர்கொண்டிருப்பீங்க. இந்த பேருந்துல வந்து என்ன நிறைய க்ரௌடா இருக்கும், நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும். ஏன்னா பேருந்தில் போகும்போது வந்து முன்னுக்கு போகும் பின்னுக்கு முதல்ல வந்து நிறைய அசௌகரியங்கள் இருக்கும். அந்த அசௌகரியங்கள் பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க உங்களோட.
அது என்னென்னா, நான் மோ முக்கியமாக வந்து சொல்ல வேணும், நாங்கள் நூற்றி எழுபத்தாறு பஸ்ஸில் வரோம். நாங்கள் நூற்றி எழுபத்தாறு பஸ் வந்து சில நேரங்களில் வந்து ஸ்பீடாக போட்டி போட்டுட்டு வருவாங்க. இப்போ அதில் நேரம் சில நேரங்களில் பிள்ளைகள் இருப்பாங்க.
ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருப்பாங்க. அப்போ அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல்களில் போக சொன்னால் எங்களுக்கு விட அந்த பேரண்ட்ஸுக்கு ஓகே இருக்கிற விட ப்ரெக்னென்ட் லேடிஸ், ஓல்ட் ஆட்கள், வயசானவங்க அவங்கெல்லாம் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக பஸ்ஸை கொஞ்சம் ஸ்லோவாக்கி ஸ்பீடு இல்லாமல், மற்றது அவங்க வந்து சம்பாதிக்கணுன்றதுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு வருவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி போனால் நாட்டுக்கும் நல்லோம், ஒவ்வொருத்தருக்கும் நல்லோம்.
சரி, நீங்க எங்கேயும் வேலை செய்யறீங்களா?
நான் இப்போதைக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன்.
நீங்க இந்த திருமணத்திற்கு முன்பும் திருமணத்திற்கு பின்பும் வந்து எப்படிப்பட்ட அனுபவங்களை உங்களோட வாழ்க்கை ரீதியில எடுத்துக்கொண்டீங்க?
என்னன்னா இப்போ திருமணத்துக்கு முன் வந்து நான் ஒரு ஃப்ரீடமாக இருப்பேன்.
ஃப்ரீடமா இருந்து
திருமணத்துக்கு பின்னுக்கும் எனக்கு ஃப்ரீடம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. பட் நான் ஒரு பேரண்ட்ஸாக ஒய்ஃபாக தான். அப்போ அதுக்கான சில இதுகளை நான் வந்து ரெஸ்பான்சிபிள் எடுக்கணும் தானே.
லவ் மேரேஜ் உங்களுக்கு?
ஓ ஆமாம்.
ஓகே, சரி. உங்களோட காதல் ரீதியான வாழ்க்கையில வந்து எப்படிப்பட்ட உங்களோட காதல் என்ன சொன்னா, இப்ப அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் வந்து காதல் ரீதியான வாழ்க்கை அப்ப இருந்த மாதிரி இல்லை. இப்ப வந்து ஒரு ஆளை பார்த்தோன்னே வந்து இன்னொருத்தவங்க வர்றாங்க. சோ இப்பத்த இளைஞர் யுவதிகளுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க இந்த காதல் ரீதியான வாழ்க்கையில?
இப்போ வந்து இப்போ வந்து நான் வந்து லவ்னு சொல்ல முடியாது. நாளைக்கு இன்னொரு அடா அவங்கள விட கொஞ்சம் ஓகேயா இருந்தால் அவங்களுக்கு மேலே வரும். அதனால வந்து நான் இப்போ இருக்கிறது லவ்னு சொல்ல முடியாது. அதுக்காக எல்லாருமே அப்படின்னு சொல்ல முடியாது. பட் முன்ன வந்து அந்த மாதிரி இல்லை. முன்ன வந்து இப்போ பேரண்ட்ஸ் நாங்கள் ரொம்ப பிள்ளைகள் மேலே கண்டிப்பாக இருக்க வேண்டியதாக இருக்குது. முன்ன முன்ன பேரண்ட்ஸ் வந்து அந்த லவ் ரீதியில் கண்டிப்பாக இருக்கல. படிக்க வைக்கிறதுக்கு இப்போ நாங்கள் படிக்க வைக்கிறதுக்காக இருந்தாலும் அவங்களோட பின்னுக்கால போயிட்டு நிறைய கண்ட்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த பிள்ளைகளா இருக்கட்டும், வேறு பிள்ளைகளா இருக்கட்டும். ஏன்னா இப்போ இப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க வந்து இப்போ சோஷியலாக நாங்கள் பழகுறோம், இப்போ இதுதான் ஃப்ரீடம் எங்களுக்கு. அப்போ நாங்கள் வந்து ஃப்ரீடம்னு சொல்லி அவங்கள விடவும் முடியாது, அதுக்காக கண்ட்ரோல் பண்ணி ஓவராக வச்சிருக்கவும் முடியாது. ஜஸ்ட் ரெண்டுக்குமே நாங்கள் வந்து ஈக்குவலாக கொடுத்து பேலன்ஸ் பண்ணி போகணும். அது
சரி, இப்ப நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இந்த படிப்புல வந்து ஆஹ் படிப்புகள்ல வந்து இந்த பொருளாதாரம் என்ற ஒரு அம்சம் இருக்கு.
கண்டிப்பாக.
இப்ப வந்து இந்த தேர்தல் நிலைமைகளை பொறுத்து இந்த பொருளாதாரம் வந்து அதிகரிக்குமா, வீழ்ச்சியடையுமா? ஜனாதிபதி தேர்தல் வந்து எந்த ஜனாதிபதியா வந்தா வந்து இந்த நாட்டுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன?
இல்லை, அது என்னன்னா ஜனாதிபதினு சொல்லும் போது நாங்கள் இப்போ ஒருத்தரை சொல்ல முடியாது. Because எல்லாருமே வந்து நாங்கள் பார்த்துட்டோம். சரியா? இப்போ உண்மையை சொல்ல போனால் இப்போ இருந்த பிரசிடென்ட் எங்களை ரணில் அவர் வந்து இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சரியாக சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து சாமான் விலைகள் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, மற்றது சம்பளம், மற்றது வேலை இதுகள் பிரச்சனைகள் இருந்துச்சு அது மாதிரி. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா யார் வந்தாலும் எங்களுக்கு ஓகே, பட் நம்ம வாழ்வாதாரத்தில் எங்கட ஈக்குவலாக நாங்கள் சம்பாதிக்கிறத கொண்டு நம்ம வாழ்க்கை நடத்தக்கூடிய மாதிரி. ஏன்னா இப்போ பிள்ளைகளுக்கு படிப்பு செலவெல்லாம் ரொம்ப ஹை லெவலில் போகுது தானே, படிப்புக்கு தான் ரொம்ப காசு ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால எங்களுக்கு முடிஞ்ச அளவு எங்களோட பிள்ளைகளை நாங்கள் வளர்த்து கொள்கிற அளவுக்கு யார் ஜனாதிபதியாக வந்தாலும், ஆனால் எங்களோட மனசுலையும் ஒருத்தர் இருக்காரு. ஆனால் யார் ஜனாதிபதியாக வந்தாலும் எல்லா மக்களும் எல்லாம் இன மத வேறுபாடு இல்லாமல், சமய சம்பந்தமான வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமா இருக்கணும். அதுதான் எங்களுக்கு வேணும். அந்த ஜனாதிபதி வந்தால் சந்தோஷம்.
சரி, இப்போ ஆழமான கருத்துக்கள் சுய வாழ்க்கையாக இருக்கட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், வெவ்வேறு விதமான வாழ்க்கையாக இருக்கட்டும், தேர்தல் ரீதியாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், என் குழந்தைகளாக கூட இருக்கட்டும், பல்வேறுபட்ட கருத்துக்களை எங்களுக்கு நிகழ்ச்சி மூலமாக இணைந்து வளர்ந்தீங்க. உங்களது நேரத்தை ஒதுக்கி இப்போ வந்து நிகழ்ச்சி மூலமாக உங்களுடைய விருப்பத்துக்குரிய பாடல் நிகழ்ச்சி மூலம் என்ன கேட்பீங்க?
பாபா ஒரு பாடல் உங்களுக்காக ஒளிபரப்புறாங்களாம். அம்மாவுக்கு நான் பாடல் சொல்ல தெரியாது, உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு சொல்லுங்க, அந்த அக்கா ஒளிபரப்புவாங்களாம்.
என் பேர் பிரசாந்தி, Grade eight.
என்ன கிரேட் படிக்கிறீங்க? சரி, எத்தனை மாலை வருவீங்க நீங்க ஸ்கூல்ல?
ஸ்கூல்ல ஒரு
உங்களோட ஃப்ரெண்ட் யாரு?
ஃப்ரெண்ட்ஸ் நெஹான்சிகான்னு.
சரி, இப்போ வந்து நீங்க அம்மாவோட வந்து போயிட்டு வாரீங்க. இப்போ வந்து உங்களோட அம்மா சமைச்ச சாப்பாடுல எந்த சாப்பாடை வந்து நீங்க விரும்பி சாப்பிடுவீங்க?
சோறு.
சோறு மட்டும் தானா? வேற எந்த சாப்பாடும் அம்மா சமைச்சு கொடுக்கறது இல்லை?
கொடுப்பாங்க, எனக்கு பிடிக்கிறது.
இருந்தாலும் நிகழ்ச்சி மூலமாக வந்து நிறைய ஒரு பாட்டுகள் டெடிகேட் பண்ணி கொண்டிருக்கோம். எந்த பாட்டு நீங்க விரும்பி கேட்பீங்க நிகழ்ச்சி மூலமாக?
எனக்கு வந்து மன்மதன் படத்துல இருக்க காதல் வழக்கம்.
நிகழ்ச்சி மூலமாக இணைந்திருங்கள். பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளுங்கள். நிகழ்ச்சியை முடிச்சு கொள்ற நேரம் வந்துட்டு அதுக்கு முதல்ல வந்து ஒரு சமூகம் சார்ந்த ரீதியின் அடிப்படையில் வந்து இப்ப இரண்டு மூன்று நாட்களுக்கு முதல் ஏற்பட்ட இந்த மழை காரணமாக குளங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அசௌகரியம் விளைவிக்கக்கூடிய வகையில் வந்து குளங்கள் காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாது இதற்கு வந்து யார் காரணம், இதற்கு யார் பொறுப்பு, இதற்கு கொழும்பு மாநகர சபையானது கவனத்தில் கொண்டு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். முக்கியமாக இங்கே வாழ்கின்ற சமூகத்திற்கு ஒரு நன்மை பயக்கும் விதமாக அமையும். அதற்காக இந்த கொழும்பு மாநகர சபை இந்த சுற்றுப்புற சூழலில் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் சல்மானுடன் அனுஷியா. வணக்கம்.